ஓடி வாரம் போ வாரம். யா வாத. Excuse me. Right, நீங்க யாரு? அண்ணன் தங்கச்சி, அண்ணன் அக்காவா? கேக்குற பிள்ளைங்க அண்ணாக்காவா? சீரியஸ்லி? சரி, என்ன இவ்வளவு இளமையா இருக்குது என்ன காரணம்? இல்ல நீங்க சிவப்பு தான், அது தெரியுது. நான் கேக்குறேன், இளமையா இருக்கீங்க ரெண்டு பேரும். சரியா? இதை இப்பதான் கல்யாணம் கட்டின மாதிரி இருக்கு, அதுக்குள்ளே பிள்ளைக்கு சடங்கு செய்றீங்க. ரைட், முதல்ல இனிய பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். Thank you. தங்கம்மா பேசுவீங்களா அண்ணாவோட?
Thank you.
நான் கதைக்கிற விலங்குதா? அண்ணா கதைக்கிற விலங்குதா?
ஓ,
தமிழ் தெரியும் தானே?
தெரியும்.
தெரியும். எவ்வளவு தெரியும்?
கொஞ்சம்.
கொஞ்சம் தெரியும். சரி, ஓகே. இன்றைக்கு என்னன்னு தெரியுமா பிள்ளைக்கு?
சாமி தெரியும்.
சாமத்திய சாமத்திய வீடா?
வீடு.
அப்ப எங்க நிக்கிறீங்க? இது வீடு இல்லையே.
இந்த ஹோட்டல் இருக்குது செலிப்ரேட் பண்ண.
ஆ, இங்க செலிப்ரேட் பண்றீங்க. ஆனா சாமத்திய வீடுன்னு சொன்னீங்க. அப்ப சாமத்திய கோலம்னு சொல்லிடு. சரி, இந்த பகுதி உனக்கு புரியாத புரியும். சரி, ஓகே. அப்ப நாங்கள் வந்து T N D surprise delivery. இன்றைக்கு பிள்ளைக்கு மஞ்சள் பூ புனித நீராட்டு விழா இல்லையா? அதனால இங்க வர முடியாத உறவுகள் கொஞ்சம் பேர் இருக்கணும். எல்லாரும் வந்துருப்பீங்களா? இல்லையா? இல்ல என்ன நிறைய பேர் அப்படி சொந்தம் என்ன? டயர்ட் ஆயிட்டீங்களா? டயர்ட் ஆயிட்டீங்களா?
கொஞ்சம்.
கொஞ்சம் ஏதாவது பூஸ்ட் குடிக்க வேணாம்.
நோ.
கொஞ்சம் சத்தமா கதைக்க மாட்டீங்களா? லவுடா லவுடா
கதைப்பேன்.
கலைப்பீங்களா? Very good, okay, super. அப்ப நீங்க வளர்ந்து பெரிய ஆளாகி என்ன ஆக போறீங்க? என்ன அம்பிஷன் உங்களுக்கு?
Lawyer or doctor?
ஆ, ஏதாவது உண்டு. லோயர் டாக்டர் எதனால போறது?
Doctor.
Doctor ஆக போறீங்க. அப்ப அண்ணா வந்துட்டு கொஞ்சம் உடம்பு இல்லாதண்டா, வருத்தம்ண்டா, உங்கள்ட்ட வாரண்டா,
Um,
ஃப்ரீயா பாப்பீங்களா?
yeah.
ஃப்ரீயா காசு கேட்பீங்களா? ஃபீஸ் இல்லையா? Free treatment. Okay okay டீலா? சரி, ஓகே. வா, இப்ப யார் வந்திருக்கிறது பிள்ளைய தேடி? லக்ஷ்மணா லக்ஷ்மியா?
Lakshmi.
Lakshmi தெரியுமா? லக்ஷ்மிய லக்ஷ்மிய தெரியுமா?
Oh, oh.
உங்களுக்கு எந்த கலர் பிடிக்கும்?
எல்லாம். எல்லாம்.
எல்லாருமே பிடிக்குமா? அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமாண்டா? இல்ல ரெண்டு பேரும் பிடிக்குமா? அந்த மாதிரியா? உண்மையா அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா? ரொம்ப பொய் சொல்லக்கூடாது.
ரெண்டும்.
எனக்கு தெரிஞ்ச அப்பாவை தான் ரொம்ப பிடிக்கும்னு கேள்விப்பட்டேன்.
இல்ல, எனக்கு பிடிக்கும்.
அப்பா சொன்னாரே தந்த பிள்ளைதான் வந்து.
நோ.
டேடிகள் இல்லையா? அப்ப நீங்க
ரெண்டு பேரும் தான் பிடிக்கும்.
ரெண்டு பேரும் பிடிக்கும். ரொம்ப வேற பிடிக்கும்.
சரியா? எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும் அப்பளம் தான் பிடிக்கும், அது வேற வழி கிடையாது. சரி, அதை கீழே வச்சிருங்க, அடுத்த கிஃப்ட் நாங்க பார்க்கணும். கவனம் வைங்க. சூப்பர், ரைட். சரி, யார் இன்னைக்கு பிள்ளைக்கு மேக்கப் எல்லாம் போட்டது? ரெண்டு மூக்கு எல்லாம் குத்தி makeup makeup
Sai Beauty Bar.
Sai beauty bar பார்ல அவங்கெல்லாம் போட்டாங்களா? ஓகே, எவ்வளவு நேரம் போட்டாங்க?
Three to four hours.
ஆத்தே, அவ்வளவு நேரம் பிள்ளை வச்சிருந்தாங்களே. சரி, ஓகே. அப்ப லக்ஷ்மி பிடிச்சிருக்கல? ரைட், உங்களுக்கு லக்ஷ்மி தான் பிடிக்கும்னு தான் நாங்க அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் கொண்டு வந்தாங்க. அதை வச்சு அம்மா பக்கத்துல இருந்தோம். ஏன் ஒரு ஆ பக்கத்துல இருந்தோம். சூப்பர், ரைட். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது பச்சை கலர் பேக்ல வந்துருக்கு. வாங்கி பாருங்க, என்னன்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
மோதிரம்.
என் கையில மோதிரம் குறையுதா? ஆ, மோதிரம் குறையுதானே? ரெண்டு நாலு விரல் ஃப்ரீயா இருக்கு அப்படியா? அப்ப என்ன செய்வோம்? மோதிரம் இல்லாட்டி என்ன செய்யறது?
No problem.
ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா மோதிரத்தை விட கொஞ்சம் பெரிய வளையம் நினைக்கிறேன். அப்ப என்ன இருக்கு?
Copper?
காப்பா? சரி, ஓபன் பண்ணி பாருங்க. எனக்கு தெரியல காப்போ இன்னும் தெரியல. ஓபன் பண்ணி பாருங்க பாப்போம்.
ஆறு கண்டுட்டு.
அது நீங்க தானே கண்டுபிடிக்கணும். அப்புறம் நாங்களே சொல்லிட்டு போறோம் யார் கொடுத்தது. நீங்க எல்லாம் கண்டுபிடிச்சிருவோம் யார் கொடுத்தது. என்ன வந்தது?
Copper.
காப்பு வந்திருக்கா? வாவ், கியூட்டா இருக்கு. என்ன அழகா இருக்கு. என்ன பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு?
Oh.
அம்மா கொடுப்போமா? அப்ப அம்மா கொடுப்போமா? அம்மா தான் நிறைய காப்பு கொடுக்கா போல பிள்ளையோட. என்ன அப்ப உங்களுக்கு வச்சிருக்கோம் வேணா, நீங்களே வச்சிருங்க. Okay, super. எப்படி தெரியும் நெக்லஸ் உங்களுக்கு?
Big பெரிய box.
ஆ, பெரிய பாக்ஸா இருக்கு. அவன் அந்த ஆர்வத்தை பாருங்க. என்ன தங்கம், தங்கம்னா பிடிக்குமா? சரியான ஆர்வமா இருக்கீங்க. அப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு கியூட்டான நெக்லஸ் வந்திருக்கு. சரியா? எங்க அம்மா எங்க பிள்ளைக்கு மாட்டுவோம் போற, அவன் ஆர்வமா நிக்கிறா போறதுல. போட்டுங்க போட்டுங்க பிரச்சனை. வா, அழகா இருக்கு. என்ன அது அதே போட்டுருங்க. அது தனியா மீன் தானே. தங்கா பிடிச்சிருக்கா நெக்லஸ் எல்லாம்?
ஓ.
ஓம், அந்த ஓமுக்காண்டி தான் அவ்வளவு தூரம் வந்தாங்க. அவ்வளவு நேரம் நான் கேட்கல, என்ன தெரியும் அம்மா சொல்றேன், நாங்க இல்லையா? சரி, ஓகே. இப்ப காப்பு அழகா இருக்கா?
ஓ.
சூப்பரா இருக்கு. என்ன சரி, இதே மாட்டுங்கோ. இதே என்ன கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
மோதிரம்.
மோதிரம். அந்த மோதிரத்தை தான் புள்ள கண்ணாணிக்குது. என்ன பெயர் பிள்ளைக்கு?
பிரியா. பிரியா.
ரியா. ரியா, வாவ், கியூட்டா இருக்கு. என்ன யார கேக்குறீங்க? யார கேக்குறீங்க? அதாவது யாரது?
உங்க கசின்.
ஓ, அவங்க தெரியுமா?
இல்ல,
அவங்களுக்கும் தெரியாதா?
தெரியும், சும்மா கேட்கிறேன்.
சும்மா கேக்குறீங்களா? அச்சோ, இப்ப யார சொல்ல போறீங்க? இப்ப கடைசியா உங்களுக்கு வந்ததுல ஒரு பிரேஸ்லெட், கடைசியா வந்த காப்பு இருக்குல்ல, இந்த காப்பும் லக்ஷ்மி தேவி கொஞ்சம் காசு கொண்டு வந்தா யார் கொடுத்தது? அது கொடுத்தது ஒரு ஆள். யார சொல்ல போறீங்க?
வண்டி மாமா.
ஆறு வண்டி மாமா. என்ன வண்டி வச்சிருக்காரு? என்ன வண்டி வச்சிருக்காரு வண்டி மாமா? எங்க ஓடுறாரு வண்டி வச்சு? அவருக்கு வண்டியா?
ஓ ஓ
அதனால வண்டி மாமாவா? யார் அவர்? எங்க நிக்கிறார்?
Um, அங்க
யாரு அந்த வண்டி மாமா? சரி, வண்டி மாமா கொடுக்க இல்ல. அது யாருன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு குளூ தான், கண்டுபிடிக்க வேண்டும். சரியா? எங்க இருந்துன்னு சொன்னால் கனடால இருந்து வந்தது. உங்களுக்கு அந்த தாம்பூலமும்
செல்வி கனடா.
உங்களோட செல்வியா? என்ன செல்வி? அவ வந்திருக்கிறா அப்பா. செல்வி என்ன கொடுத்தீங்களா? இல்லையா? கனடாவில் இருக்கிறாவா? உங்களோட சரியான ஜெலஸ் பண்றாளா?
நீலமச்சான்.
சரி, அவங்களும் அவருடைய கணவர் கேமன், அவர் எப்படி கூப்பிடுறீங்க?
நீலமச்சான்.
அவர் மச்சானா? கேமன் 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 மாமா.
மாமா.
அப்ப கேமன் மாமாவும் மச்சானும் சேர்ந்து கொடுத்தது என்ன? சரி, ஓகே. அவளுக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி மாமா.
நன்றி. ஓகே, சரி, சூப்பர். சரி, நெக்லஸ் கொடுத்ததா சொல்லுங்க. நெக்லஸ் கொடுத்தது யார்?
ஏ
அது வந்தது யூகேல இருந்து.
யூ
யாரு? யூகேல யார் நிக்கிறேன் உங்களுக்கு? அம்மா சொல்லுங்க. அம்மா யோசனை வருது யாரு சொல்லு. சரி, அப்பா சொல்லுங்க. ஏய், இந்த சூது வேலை வாங்க. யாரு யூகேல யாரு இருக்கா உங்களுக்கு?
சுவந்த மச்சான்.
என்ன மச்சான்?
சுவந்த மச்சான்.
சுயன் அத்தானா மச்சானா?
மச்சான்.
சரி, ஆனா சுயாந்த அத்தானா நினைக்கிறோமா?
யார் இருக்கிறது? சியான் அத்தான் இருக்கார்.
Atta.
ஆ, அவர் தான் உங்களுக்கு நெக்லஸ் கொடுத்துட்டாரு பிள்ளை மகன். ஓ, ரியாக்ஷன் வந்து.
Thank you, Shanta.
ஆ, எங்க நிக்கிறாரு இப்ப? என்ன Call பண்ணுவோமா? ஆமா, Call பண்ணுங்க.
Oh.
காய் போடுங்க.
Hello? நன்றி for the necklace. Necklace நன்றி. இங்கதான்.
இப்ப லாஸ்டா ஒரு கிஃப்ட் வந்து இல்ல, இன்னொரு கையில போட்டுருக்கீங்க எந்த காப்பு வந்து அது கொடுத்தது யார் சொல்லுங்க?
Bhavani Atta.
எங்க நீங்க அப்பா நீங்க இங்க வேற இல்லையா பாப்பா?
Sweets.
அச்சோ, வேற இல்லையா அவங்க? ஏன் வேற இல்லையா அவங்க?
Um, what's the problem?
Visa ப்ராப்ளமா? சரி, ஓகே. அப்ப உங்களுடைய பவானி அத்தையும் மற்ற மாமாட பேர்
Swearing Mama.
ஆ அப்ப Sivakaran மாமாவும் பவானி அத்தையும் தான் உங்களுக்கு அந்த காப்பு கொடுத்துருக்காங்க. ஹாப்பியா பிள்ளைக்கு? ஓகே, அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
Thank you, Bhavani Atta
super, right. இப்ப உங்களோட அம்மாட்ட கேளுங்க.
and Swaran Mama.
Ah, okay, super. இப்ப அம்மாட்ட கேளுங்க, எனக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுங்க அம்மா கேளுங்க. அம்மா பாட வேணாமா? அப்பா பாட
எல்லாரும் குழம்பி ஓடும்.
பரவாயில்ல, ஓகே, நான் கதை போட்டு சொல்றேன். சரி, ஓகே. அப்ப மீண்டும் நாங்கள் வார்த்தை சொல்லி கொள்றோம். சரியா? அன்பான உறவுகள் கிடைச்சிருக்கோமா? எல்லாரும் உங்களோட பாசமா? சரியா? பிள்ளைகள் எல்லாருக்கும் லவ்வா? Too much love. சரி, அதனாலதான் Ah very good.
Love you too.
சரி, அதனாலதான் எல்லாருமே பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுத்து அனுப்பி விட்டுருக்கீங்க. சரி, ஓகே. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். நீ நினைச்ச மாதிரி வேலைக்கு டாக்டர் ஆகணும். சரியா? அப்பதான் அண்ணா ஃப்ரீயா ஊசி போடலாம். என்ன என்ன ஊசி போடுறதுக்கா?
Thank you. Thank you for the surprise.
முடிஞ்சுட்டாங்க வேலை வேலையை போங்க.
Surprise the delivery name என்ன?
T N D T N D surprise.
T N D Surprise Delivery. Thank you.
சரி, okay, thank you so much. நான் போயிட்டு வரேமா, போயிட்டு வரோம். சரி.